உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை நாம் இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகிவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். யார் இந்த கன்னியா ராசிக்காரர்கள்? கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர்கள், நுண்ணறிவும் நுணுக்கமான புத்தியும் பெற்றவர்கள், ஜோதிட அறிவை இயற்கையாக பெற்று அதன் மூலம் வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள், பிறர் மனதை எளிதாக அறியக்கூடியவர்கள், இயற்கையிலே பலருக்கும் உதவி செய்யக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட கன்னியா ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் கன்னியா ராசிக்காரர். இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்திலே நிலவுகின்ற சஞ்சாரங்களை முதலிலே நாம் காணலாம். ராசியிலே கேது, கன்னி ராசியிலே கேது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசிலே சந்திரன் இருக்கின்றார். ரணம் ருணம் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே செவ்வாய் சுக்கிரன் சனி. கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே ஏழாவது ஸ்தானத்திலே சூரியன் புதன் ராகு. அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே குரு என்ற கிரக நிலைகள் இந்த ஏப்ரல் மாதத்திலே கன்னியா ராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இந்த ஏப்ரல் மாதத்திலே பெறுகின்ற கிரக மாற்றங்களை இப்பொழுது காணலாம். ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் ரணம் ருணம் ரோகஸ்தானத்தில் இருந்து, அதாவது ஏழாவது இடத்தில் இருந்து எட்டாவது இடமான மேஷத்திற்கு மாறுகிறார். பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் கலஸ்தர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்துக்கு மாறுகிறார். இருபத்தி இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் ரணம் ருணம் ரோகஸ்தானத்தில் இருந்து, அதாவது ஆறாவது வீடாகிய கும்பத்தில் இருந்து கலஸ்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் கலஸ்திர ஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திற்கு மாறுகிறார். இந்த கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஏப்ரல் மாத பலாபலன்கள். நீதி, நேர்மை, உண்மை என்று எப்பொழுதும் பாடுபடும் கன்னியா ராசி அன்பர்கள், நீங்கள் எதிர்ப்புகளை எளிதில் வெல்லுவீர்கள். இந்த மாதம் சின்ன சின்ன விஷயம் கூட லாபமாய் நடந்து முடியும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். அதனால் கௌரவம் உண்டாகும். பூமி வாகனம் மூலம் ஆதாயம் உண்டாகும். பண வரத்து கூடும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இந்த ஏப்ரல் மாதம் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும். வங்கியிலே இருப்பு கூடும். வாங்கிய கடனை திருப்பி செலுத்தி மன நிம்மதியை அடைவீர்கள். தொழில் தொடர்பான பயணங்கள் வெற்றி கிடைக்கும். செயல் திறமையின் மூலமாக கடினமான பணியை சிறப்பாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை கிடைக்க பெறுவீர்கள். அதிகாரம் செய்யும் பதவிகள் தேடி வரும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே குடும்பத்திலே மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். சுபகாரியம் நடக்கும். திருமண முயற்சி மேற்கொண்டவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சந்தோஷம் நிலவும். கஷ்டமில்லா சுக வாழ்க்கை இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். நெடுநாளைய சங்கடம் தீரும். பெண்களுக்கு எல்லாவற்றும் லாபம் கிடைக்கும். மரியாதை அந்தஸ்து கூடும். எதிர்ப்புகள் விலகும். மன மகிழ்ச்சி உண்டாகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே குறிப்பாக கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியது. புது ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமாய் முடியும். புதிய பொறுப்புகள் சுமையாக வரும். நிதானம் தேவை. அரசியல் துறையினருக்கு அடுத்தவரிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும்.
நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாய் இருக்கும். எதிலும் நிதானம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் மதிப்பெண் கிடைக்க எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன் கிடைக்கும். ஆசிரியர்களுடைய பாராட்டும் கிடைக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்திரம் என்ற அந்த நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நிகழும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல சம்பத் சம்பளத்துடன் வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல் வந்து சேரும். கன்னியா ராசியை சார்ந்த சேர்ந்த அஸ்தம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் அலைச்சல். சிலருக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். உங்கள் குழந்தைகளால் சிற்சில பிரச்சனைகள் வரலாம். அதற்காக உங்கள் குழந்தையின் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம். பணிபுரிபவர்களுக்கு வேலையில் வரும் கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தம்பதிகளிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கருத்துக்களை பரிமாறும் முன் பொறுமையை மற்றும் நிதானம் அவசியம் என்பதை உணருங்கள். திருமணமாகாமல் அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டவர்களுக்கு திருமணம் இனிதே நடந்தேறும். புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் என்று யோசனை செய்தவர்களுக்கு எண்ணங்கள் ஈடு. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய ஆன்மீக பரிகாரம் புதன்கிழமையிலே பெருமாளை வணங்கி ஒன்பது ஏழைகளுக்கு புளியஞ்சாதம் அன்னதானமாக வழங்க மனத்தெளிவு உண்டாகும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் ஒன்பது பத்து பதினொன்று ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் மூன்று நான்கு முப்பது ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து ஆறு மூன்று ஒன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாள் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு அதிகபட்ச நன்மைகளை பெற வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாள் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு நீங்கள் அதிகபட்ச நன்மையை பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானிடம் வேண்டி நலம் பலம் வளம் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.